வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற video five point trading method. யூடியூப்ல ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது போய் கமெண்ட் பாக்ஸில் வந்து நிறைய சர்ச் பண்ணிட்டு இருந்தோம். காமனாக எல்லாரும் கேட்குற விஷயங்கள், triangle பற்றி சொல்லுங்கள், ஹார்மோனிக் பேட்டர்ன் பற்றி சொல்லுங்கள், பைவோட் பாயிண்ட் பற்றி சொல்லுங்கள், ஃபிபோனாச்சி சீக்வன்ஸ் சொல்லுங்கள், இந்த மாதிரி ரெகுலராக காமனாக கேட்கக்கூடிய விஷயங்களை மட்டுமே எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. இது யூடியூப்லேயும் நிறைய வீடியோ இதே பேஸ் பண்ணி தான் நிறைய பேர் ஒரு யூடியூப் பண்ணும்பொழுது இந்த வீடியோஸ் ரெகுலராக பண்ணுறாங்க. பட் அது எல்லாமே சக்ஸஸில் இருக்கா, அதை பார்த்து ட்ரேட் பண்ணும்போது எல்லாமே சக்ஸஸில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மி. ஏன் ஏன்னா அதில் இருக்கிற முக்கியமான சாரத்தை யாருமே சொல்கிறதில்ல, அதாவது மெயின் திங் யாருமே சொல்கிறது இல்லை. ஸோ அதை பற்றிய வீடியோ தான் இது. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கீழே ஏதாவது சொல்லணும்னா கமெண்ட் பாக்ஸில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது பிடிக்கும் பட்சத்தில் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த சேனலையும் இந்த வீடியோவும் ரெக்கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து ஒரு பேசிக் கண்டென்ட்ல ஸ்டார்ட் ஆகக்கூடிய வீடியோ. அதாவது உங்களுக்கு ஃபஸ்ட்டு இதை பற்றி ஒரு பேசிக் ஐடியா வேணும். ஏன்னா இது ரொம்ப அட்வான்ஸ் லெவலில் நம்ம சொல்லும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு குழம்பக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு பேசிக் பார்ப்போம். இனிமேல் வரக்கூடிய வீடியோ சீக்வன்ஸில் இதை பற்றி நிறையா பேசலாம். ஸோ இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இது என்ன அப்படின்னா, இது எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா one two three four five அல்லது A B C D E அல்லது X A B C D. இப்போ மொத்தமாக இதில் இருக்கக்கூடிய பேர் மாறினாலும் இதில் இருக்கக்கூடியது ஃபைவ் கண்டென்ட். ஓகேங்களா? Five points. இந்த ஃபைவ் பாயிண்ட்ஸ் பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். முதல்ல நீங்கள் ட்ரேட் எடுக்கும் பொழுது நீங்கள் ஃபிஃப்த்து பாயிண்ட்ல இருக்கிறீங்களா அப்படிங்கிறத பார்த்து தான் பண்ணணும். ஏன்னா ப்ரொஃபஷ்னலாக நிறைய பேர் ட்ரேட் பண்ணுறோம். எல்லா ப்ரொஃபஷ்னல் ட்ரேடர்ஸ்டையும் கேட்டிங்க அப்படின்னா இந்த ஃபிஃப்த்து பாயிண்ட்ல அவங்களுடைய என்ட்ரி எடுக்கிறத ரொம்ப வந்து எதிர்பார்த்து அதுக்காக வெயிட் பண்ணி ட்ரேட் பண்ணுவோம். காரணம், இது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். ஒரு பக்கம் ஒரு ட்ரெண்ட் வந்து ரிவர்சல் ஆக போதா அல்லது இந்த மார்க்கெட் இன்னும் கண்டினியூ ஆக போதா அப்படிங்கிறத இந்த ஃபிஃப்த் Point கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லும். நிறைய பேர் கேட்டோம்னா சொல்லுவாங்க, நான் வந்து ஸ்விங் ட்ரேட் தான் சார் பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் பண்ணுற மாதிரி ஸ்விங் ட்ரேட் தான் நானும் பண்ணிகிட்ருக்கேன். பட் இந்த ஃபிஃப்த் Point பற்றி அவங்களுக்கு நாலேஜ் இருக்காது. காரணம் என்னென்னா யூடியூப்ஸில் ஜஸ்ட் பார்த்துருப்பாங்க, ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பார்ப்பாங்க, ஒரு chart pattern பார்ப்பாங்க. ஸோ அவங்க சொன்ன மாதிரி அப்படியே இருக்கா அப்படின்னா ட்ரேட் பண்ணுவாங்க, கிடையாது. ஆனால் அது ஃபிஃப்த் பாயிண்ட்டாக இருக்கான்னு தெரியாது. ட்ரேட் பண்ணுவாங்க, ஒன்று ரெண்டு சக்ஸஸ் ஆகும், நிறையா ஃபெயிலியர் தான் ஆகும். ஸோ இனிமே எடுக்கும்போது உங்களுடைய ஃபிஃப்த் Point இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நம்ம பண்ணலாம். இதுக்கு சில உதாரணங்கள் வச்சு பார்க்கலாம். எக்ஸாம்பிளாக இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இது one two three four and இதுதான் ஃபிஃப்த் Point. ஓகேங்களா? ஸோ இங்கே இருந்தால் கால்குலேட் பண்ணுவோம். ஸோ இந்த ஃபிஃப்த்து பாயிண்டில் நீங்கள் ட்ரேட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய டார்கெட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கலாம். இது வந்து பேசிக்காக நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா இருக்கும். இந்த இடத்துல எடுக்கக்கூடிய ட்ரேட் வந்து ஒரு இந்த நெக்லைன் பிரேக் ஆனோடனே இது வந்து நெக்லைன், ஓகேங்களா? நெக்லைன் பிரேக் ஆனோடனே இந்த புல் பேக்லேயோ ரீட்ரேஸ்மெண்ட்லேயோ ட்ரேட் பண்ணுறது வந்து ஒரு சேஃப் ட்ரேட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அதோடைய டார்கெட் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் உங்களுடைய ட்ரேட் இந்த இடத்துல என்ட்ரி இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய டார்கெட் லெவல் வந்து பெருசாக இருக்கும். அதை தான் இந்த இடத்துல சொல்கிறோம். ஸோ இந்த ஃபிஃப்த்து பாயிண்டில் உங்களுடைய ஆர்டர் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் நல்லா செக் பண்ணிட்டு உங்களுடைய என்ட்ரிக்குள்ளே போக ட்ரை பண்ணுங்க. சப்போஸ் இதை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் இந்த மாதிரி வரும்பொழுது இந்த இடத்துல அந்த ஆர்டரை சேஸ் பண்ணாமல் புல் பேக்லேயோ அல்லது ரீட்ரேஸ்மெண்ட்லேயோ கரெக்ஷன்லேயோ what ever it is இந்த இடத்துல எடுக்கக்கூடிய என்ட்ரி. பட் மேக்ஸிமம் இந்த இடத்துல தான் உங்கள் என்ட்ரி இருக்கணும். இருந்தால் நீங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னல் ட்ரேடர் லிஸ்ட்குள்ளே வந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ அதுதான் இந்த ஃபைவ் Point trading. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஹார்மோனிக் பேட்டர்ன் பார்க்கலாம். இந்த பேட், பட்டர்ஃப்ளை, கிராப், காட்லி இதெல்லாம் அதில் சார்ந்திருக்கும். இதில் வந்து நம்ம பட்டர்ஃப்ளை எடுத்திருக்கேன் பாருங்க. One two three four five இந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷன் அமைப்புகள் ஸ்ட்ரக்சர்ஸ் டிஃபர் ஆனாலும் இந்த ஃபிஃப்த் பாயிண்ட்ல இருந்து தான் உங்களுடைய என்ட்ரி இருக்கணும். இதை தான் அவங்களும் சொல்றாங்க இன்டைரக்டா. இது ஒரு சில சீக்வன்ஸ் புரியணுங்கிறதுக்காக என்ன பண்றோம், எக்ஸ் ஏபிசிடி அல்லது A B C D E one two three four five இந்த மாதிரி ஒரு numbers or higher high higher low lower high lower low அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
ஸோ இதை பேஸ் பண்ணோடனே நம்ம என்ன பண்ணுறோம், அந்த அந்த பேரை பிடிச்சிக்கிறோம், அங்கே உள்ளே இருக்கிற முக்கியமான ஸ்ட்ரக்சரை மிஸ் பண்ணிடுறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது அப்படிங்கும்போது one two three four and fifth கிடைக்கும் பொழுது மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆகும் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ரக்சரை பார்த்து ட்ரேட் பண்ணுறோம். இதில் ஃபிஃப்த்து பாயிண்டில் உங்களுடைய ட்ரேட் இருக்கணும். இப்போ ஒரு ட்ரெண்ட் லைன் எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிளாக இந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் லைன் கிடைக்குது. ஓகே, இந்த trend line first valid trend லைனா, ஓகேங்களா? இது மாதிரி வேலிட் ட்ரெண்ட் லைனா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னா காமனாக பாருங்கள், எந்த ஒரு வீடியோவில் இருந்தாலும் மூணு டச் இருக்கா, மூணு டச் இருந்துட்டா இந்த ட்ரெண்ட் லைன் வேலிட், இங்கேருந்து மார்க்கெட் பை பண்ணலாம், அல்லது இந்த மார்க்கெட் ரிவர்ஸ் ஆனால் பிரேக் அவுட் ஆனால் செல் பண்ணலாம் அப்படிங்கிறீங்க. நல்லா பாருங்க, one two three four five. இப்போ இந்த ஃபிஃப்த் பிரேக் ஆனால் ரிவர்சல், அவ்வளோதான். இதுவே இந்த இடத்தில் சப்போர்ட் எடுத்து திரும்பினால் ஓகேங்களா, கண்டினியூ மார்க்கெட். இதை தான் சொல்கிறாங்க. ஸோ இதோட மெயின் சாரமே இந்த ஃபிஃப்த்து பாயிண்ட்ல உங்களுடைய என்ட்ரி எடுங்க, இந்த ஃபிஃப்த்து பாயிண்ட்ல உங்கள் ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ட்ரையாங்கிள் சில பேர் பார்க்கலாம், ஒரு ஒரு அசெண்டிங் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி இருக்க மார்க்கெட்டை கீழே வருது அப்படின்னா நீங்கள் போய் யூடியூப்பில் சாரி I மீன் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், A B C D E உடனே மார்க்கெட் கீழே வரும் அப்படிங்கிறாங்க. அப்போ உங்களுடைய ஃபிஃப்த்து என்ட்ரி, அதாவது இதுதான் one two three four five. நல்லா பார்த்தீங்கன்னா one two three four five, இந்த ஃபிஃப்த்தில் உங்களுடைய என்ட்ரியை பாஸ் பண்ணுங்க. இது ஸ்டாப் லாஸ் பல முறை எடுத்தாலும் ஒரு சில டைமில் நம்ம கரெக்டான என்ட்ரிக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா பெரிய ப்ராஃபிட் இருக்கும், அன்லிமிட்டெட் ப்ராஃபிட் இருக்கும். இந்த ஃபிஃப்த்து பாயிண்ட் தான் ஒரு மார்க்கெட்டை கண்டினியூவாக ரிவர்சலா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க உதவுது, வேற எதுவுமே கிடையாதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்விங் ட்ரேட் பண்ணக்கூடிய நபர்கள், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டவுன்ஃபால் வந்துட்டு இருக்க மார்க்கெட், இந்த மாதிரி ஒரு டவுன்ஃபால் வரக்கூடிய மார்க்கெட்டில் one two three four and fifth இந்த பர்டிகுலர் இடத்தில் உங்களுடைய பை என்ட்ரியை நீங்கள் பிளேஸ் பண்ணலாம். இதுதான் ஸ்விங் ட்ரேட், அவ்வளோதான். இதே வந்து ஒரு மார்க்கெட் வந்து மேலே போயிட்டு இருக்கிற மார்க்கெட்லேருந்து one two three four five இந்த பர்டிகுலர் இடத்துலேருந்து நீங்கள் செல் பண்ண எடுக்கலாம் என்ட்ரியை. ஸோ இந்த உங்களுடைய என்ட்ரி ஃபிஃப்த்து பாயிண்ட்ல இருக்காங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். எலியாட்ல இருந்து நீங்கள் எந்த விஷயம் எடுத்தீங்கனாலுமே டயகனல்ஸ், வெஜ்ஜஸ், இந்த பர்டிகுலர் இடத்துல இந்த ஃபிஃப்த்து பாயிண்ட் கிடைக்கிற இடத்துல ஒரு சீக்ரெட் சொல்கிறோம்.
ஃபிபோனாச்சி சீக்வன்ஸ் அதிகமாக ஃபெயிலியர் ஆகுது, நான் பார்க்குறேன் six sixty one point eight வந்து ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த பர்டிகுலர் இடத்துல சக்ஸஸ் ஆகும். ஸோ உங்களுடைய என்ட்ரி ஃபிஃப்த் பாயிண்டாக இருந்தால் அங்கே sixty one point sixty one point eight வந்து மீட் ஆனால் அது ஃபிஃப்த் பாயிண்ட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணும் பொழுது இருந்தால் உங்கள் ட்ரேட் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதாவது இது நம்பர்ஸ் பேஸ் பண்ணி கிடையாது, இது ஸ்ட்ரக்சர் பேஸ் பண்ணி தான். ஓகேங்களா? A good structure presents good moves. அதாவது ஒரு நல்ல அமைப்பு நல்ல நகர்வுகள் அளிக்கிறது அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு ஸ்ட்ரக்சர் பேஸ் பண்ணி தான் உங்களுடைய ட்ரேட் இருக்கணுமே தவிர வேற ஏதாவது ஒரு நம்பர் வச்சுக்கிட்டு one two three four five நான் ஃபிஃப்த்தில் பை பண்ணுறேன் செல் பண்ணுறேன் அப்படின்னு கண்மூடித்தனமாக ஒரு ரெட் அண்ட் ஷோல்டர் யாரோ ஒரு வீடியோ பார்க்குறோம், அந்த வீடியோ பார்த்தோன்னே இப்படி தான் போட்டிருந்தாங்க அதே மாதிரி இருக்குது ட்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறத காட்டிலும் அந்த ஃபிஃப்த்து பாயிண்ட்டை கரெக்டாக பார்க்கணும். அது பல கான்டாக்ட்ஸில் வந்து மீட் ஆகும். மீட் ஆகிற இடத்தில் கண்டினியூ மார்க்கெட்டா ரிவர்சல் மார்க்கெட்டா அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் ட்ரேட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய trading வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் trading லிஸ்ட்குள்ளே வந்துடும். ஓகேங்களா? Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு தேவையான விஷயங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவு பண்ணீங்கன்னா தான் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோக்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு நாலேஜ் கிடைக்கும். ஸோ இதோடைய பார்ட் வந்து இனிமேல் வரக்கூடிய எல்லா விஷயங்களிலும் கண்டினியூ பண்ண ட்ரை பண்ணுறோம். Thank you.